அலுவலகம் முடிந்து வீடு திரும்பிய அனன்யாவின் பார்வை வீட்டின் முன் இருந்த அஞ்சல் பெட்டியில் வெளியே தெரிந்த மஞ்சள் நிற கடிதத்தின் மீது பட்டது. யார் எனக்கு கடிதம் எழுதியிருக்கலாம் என்று ஆச்சரியத்துடன் அனன்யா தனது பெயர் எழுதப்பட்டிருந்த அந்த கடிதத்தை பார்த்தாள். அன்புள்ள அனன்யா, நாளை மாலை ஆறு மணிக்கு ரமேஷ் தெருவில் உள்ள பழைய புத்தக கடைக்கு செல். நீ இழந்த ஒரு பொருள் அங்கே உனக்கு கிடைக்கும் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த புத்தக கடையை பார்த்தவுடன் சிறு வயதில் பக்கத்து வீட்டில் இருந்த தாத்தாவின் புத்தக கடையே என்று அனன்யாவுக்கு நினைவு வந்தது. அதை கண்டதும் அவள் மகிழ்ச்சியுடன், எப்படி இருக்கீங்க தாத்தா என்று கேட்டாள். தாத்தாவும் மகிழ்ச்சியுடன், வந்துட்டியாம்மா, உனக்காக நான் ஒரு கிஃப்ட் வைத்திருக்கிறேன், இங்கே வா என்று அழைத்தார். ஒரு அழகான மரப்பெட்டியை அனன்யாவிடம் கொடுத்தார். அவள் அதை திறந்தவுடனே கண்களில் நீர் வழிந்தது. அது அவளுடைய குழந்தை பருவத்தின் டைரியாக இருந்தது. அவள் எழுதிய கனவுகள், கதை வடிவங்கள், எதிர்கால இலக்குகள் அனைத்தும் அதில் இருந்தன. முக்கியமாக ஒரு காலத்தில் எழுத்தாளராக வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட உறுதிமொழியும் அதில் எழுதியிருந்தது. தாத்தா, சிறுவயதில் எனக்கு இருந்த லட்சியத்தை நான் மறந்துவிட்டேன். ஆனால் நீங்கள் தான் மீண்டும் எனக்கு அந்த லட்சிய கனவை நினைவூட்டி உள்ளீர்கள். இதற்காக மிக்க நன்றி தாத்தா என்றாள். தாத்தா சிரித்து கொண்டே, நீ எழுதுவதற்காக திறமை கொண்டவள், ஆனால் அதை மறந்து விட்டாய். உன்னுடைய திறமையை நீ மறந்துவிடக்கூடாது. நீ என்னை காண வருவாய் என்று பல வருடங்களாக காத்திருந்தேன். ஆனால் நீ வரவில்லை. அதனால்தான் உன்னை நினைவூட்ட ஒரு கடிதம் எழுதி அனுப்பினேன். நீ மிகச்சிறந்த எழுத்தாளராக வேண்டும் என்பதே என் ஆசை. அதற்கான திறமை உனக்குள் இருக்கிறது. நீ அதை இழந்துவிடக்கூடாது என்றார். ஆமாம் தாத்தா, நீங்கள் நினைவூட்டியதற்காக மிக்க நன்றி. நான் எழுத்தாளராக ஆகிவிடுவேன். உங்களுக்கு பெருமை சேர்ப்பேன் என்றாள். அனன்யா தனது லட்சிய பாதையில் நடக்க தொடங்கினாள். நண்பர்களே, உங்கள் சிறுவயதில் பல கனவுகள் உங்களுக்குள் இருந்திருக்கலாம், பல லட்சியங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அவற்றை நீங்கள் மறந்து போயிருக்கலாம். அவற்றை மீண்டும் நினைவு கூர்ந்து உங்கள் முயற்சியால் உங்கள் கனவுகளை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். இந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்க்ரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.